One minute daily பிபல்வர்ஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நிறைய வேளையில நம்ம வாழ்க்கையில நமக்கு நிறைய பேரை நம்ம நம்ம வாழ்க்கையில நம்புவோம். ஒரு வேளை உங்க பிஸ்னஸ்ல இருந்தீங்கன்னா உங்க கூட இருக்கிற ஒர்க் பண்ற கொலீக்ஸை நம்ம நம்புவோம், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸை நம்புவோம், நம்மளுடைய பேரண்ட்ஸை நம்புவோம், நமக்கு பிடிச்சவங்க எல்லாருமே நம்புவோம். ஏன்னா அவங்க என்னை ஏமாற்ற மாட்டாங்க, அவங்க என்னை காயப்படுத்த மாட்டாங்க, அவங்க எப்பவுமே என்கிட்ட உண்மையாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கிறவங்க எல்லாருமே நம்புவோம். ஆனா ஏன் நம்மளால தேவனை நம்ப முடியல, ஏன் நான் நம்ப முடியல அப்படின்னு சொல்றேன் தெரியுமாங்க? நமக்குன்னு ஏதாவது ஒரு தேவையான நேரத்துல நம்ம தேவன் நம்பவே மாட்டோம். எனக்கு அவர் இது கேட்டு செய்யல அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கோவம் தான் படுவோம். அதுதான் ரெண்டு நாளாகமம் இருபது இருபதுல சொல்லப்படுது, உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். ஆமாங்க, நம்ம எப்போ ஆண்டவரை நம்ம வாழ்க்கையில நம்ப ஆரம்பிப்போமோ அப்போ நம்ம வாழ்க்கை எஸ்டாப்ளிஷ் ஆகும். அதாவது நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் தாங்கும், நம்ம வாழ்க்கையில இருக்கிற சரியான பாதையில நமக்கு கண்ணு தெளிவா தெரியும். எப்படி அப்படின்னா ஆண்டவருடைய வார்த்தை நம்ம இருதயத்துல போகும்போது அந்த விதை உங்களுக்குள்ள காரியத்தை செய்யும். வாழ்க்கையில நம்ம மத்தவங்களை நம்புறதை நிப்பாட்டிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புவோம். அப்ப நம்ம வாழ்க்கை மாறும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவது தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.